வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இதோ சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். இன்னைக்கு நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் வாக்கு பண்ணக்கூடிய வாக்கு என்னவென்றால், இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று. இன்னைக்கு அவருடைய லைஃப்ல அந்த பழைய காரியங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய சூழ்நிலைகளை நினைத்து கொண்டு காணப்பட்டு கொண்டிருப்போம். எனக்கு இந்த வியாதி நீங்காதா, ஆரம்பத்திலிருந்து இந்த கஷ்டம் இருக்குது, ஆரம்பத்திலிருந்து எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, ஆரம்பத்திலிருந்து எனக்கு உபத்திரவம் இருக்குது, கண்ணீர் இருக்குது என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டு காணப்படுவோம். என் வாழ்க்கை மாறாதா, என் சூழ்நிலை மாறாதா என்று சொல்லி கவலையோடு காணப்பட்டு கொண்டே இருக்கலாம். அந்த அப்படி கவலையோடு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று. ஆம், இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு சகலத்தையும் புதிதாக்குவதற்கு முன்பு நீங்க ஒரு காரியத்தை செய்யணும். முந்தினவைகள், இதுவரைக்கும் நடந்தவைகள், பழைய காரியங்களை சிந்திக்கவோ யோசித்து கொண்டோ அதை குறித்து நினைத்து கொண்டோ அதை நிமித்தம் கவலைப்பட்டு கொண்டோ இருக்கவே கூடாது. ஏனென்றால் புதிய காரியத்தை தேவன் செய்வதற்கு தடையா இருப்பதே உன்னுடைய பழைய காரியங்கள், உன்னுடைய பழைய சூழ்நிலைகள். அவைகள் எல்லாவற்றையும் தேவன் கரத்துல ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே எனக்கு புதிய காரியத்தை செய்யுங்கப்பா, அதை நான் காணணும் என்று சொல்லி, என் கண்கள் பார்க்கணும் என்று சொல்லி அவர் சந்நிதியில நீங்க ஒப்பு கொடுத்து ஒப்புரவு வாங்குங்களே, உங்களுக்கு சகலத்தையும் புதிதாக்குவார். அவர் வாக்கு பண்ணா நிச்சயம் செய்கிற தேவன். அதனால் அவர் கரத்துல ஒப்பு கொடுங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.